கணைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கு நினைத்து முலை வழியே நின்று பால் சோழ அனைத்திலம் சேராக்கும் செல்வம் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனைத்தான் எழுந்திராய் ஏதென்ன பேருறக்கம், இனைத்தான் எழுந்திராய் ஏதென்ன பேருறக்கம், அனைத்தில்ல தாரும் அறிந்தலோரம் பாவாய், அனைத்தில்ல தாரும் அறிந்தலோர் எம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் திருப்பாவையிலே நாம் கனைத்திளம் கத்தெருமை என்கிற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கீழ்ப்பாசுரத்திலே தன்னுடைய தர்மத்தை நன்கு செய்தவன், அவர்களை குற்றமொன்றில்லாதவர் என்று சொல்லி அவர்கள் விட்டு பெண் பிள்ளை எழுப்பப்படுகிறாள். இந்த பாசுரத்திலே நற்செல்வன் என்று தன்னுடைய தர்மத்தை கிருஷ்ண கைங்கரியத்துக்காக விட்டவனை நற்செல்வன் என்கிறார்கள். கனைத்திளங்கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் என்று அவன் சொல்லப்படுகிறான். ஏன் அவன் நற்செல்வன்? கீழே தர்மத்தை நன்னா செஞ்சவன், சரியா செஞ்சவன், அவன் குத்தமில்லாதவன் தான் சொல்றான். ஆனா தர்மத்தை விட்டவன் அவன் என்ன பண்ணான் அப்படின்னால், பசுக்கள், அந்த பசுக்கள் இவன் கறக்க மறந்ததனாலே என்ன பண்ணுகின்றனவாம், கன்று அவைகளுடைய காம்பிலே வாய் வைத்தார் போலே நினைத்து கொண்டு பாலை பொழிந்து கொண்டு இருக்கின்றன. அந்த பாலாலே கீழே சேரானது. இப்பொழுது கீழே இவா வந்து நிக்கர்ச்சே அந்த வீட்டு சுத்தி உடனே ஒரே சேரா இருந்தது பால் வெள்ளத்தாலே, மேலே பனி, அந்த பனி அது நீர் வெள்ளம், நடுவே இருக்கக்கூடியது மால் வெள்ளம், நீர் வெள்ளம் மால் வெள்ளம், கீழே பால் வெள்ளமாக இருக்கிறது. இப்படி சேரானதுக்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னால் ஈவன் கறக்க மறந்தானே அவன். அவனை என்னன்னு சொல்லணும், பாலை இப்படி கறக்காம விட்டுட்டானே என்று அவனை கடிந்து கொள்ளாமல் நற்செல்வன் என்கிறார்களே என்றால் அவன் எதற்காக அந்த பாலை கறக்காமல் விட்டான் என்று சொன்னால் கிருஷ்ண கைங்கரியத்துக்காக, கண்ணனுக்கு தொண்டு செய்வதற்காக. லக்ஷ்மணனை எல்லோரும் போற்றுவதற்கு காரணம் என்ன என்றால் தன்னுடைய தர்மம், தன்னுடைய வேலைகள் இவை அனைத்தையும் ராமனுக்காக விட்டு ராமன் பின்னால போறதுதான் தனக்கு வேலை என்று ராமனுடைய கைங்கரியத்திலே திகழ்ந்தான், அவனுடைய தொண்டிலே திகழ்ந்தான். அதுபோலத்தான் இவனும் கிருஷ்ணனுடைய தொண்டிலே ஈடுபட்டான், அதற்காக தன்னுடைய தர்மத்தை விட்டான். நம்ம வேலையெல்லாம் நம்ம செய்யத்தான் செய்யணும், கடமையெல்லாம் பத்தும் பத்தாக செய்யணும், அதுவும் பகவானுடைய ஆணை, அதனால் செய்ய வேண்டும். ஆனால் பகவானே நேரே நிற்கும் போது அவனுக்கு பண்ணும்படியான தொண்டுக்கும் நாம் செய்யும்படியான தினசரி கடமைகளுக்கும் ஏதேனும் முரண்பாடு ஏற்படுமேயானால் பகவானுடைய தொண்டை முதன்மையாக செய்து பிறகுதான் நம்முடைய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று இப்பாசுரத்தாலே ஆண்டாள் காட்டிக் கொடுத்திருக்கிறாள். அப்படிப்பட்டவன் தான் நற்செல்வன், அவனுடைய பிள்ளை, அவனுடைய தங்கை நற்செல்வன் தங்காய் என்று காட்டப்படுகிறது. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான், மனத்துக்கினியான் ராமனுக்கு பேரிடுகிறார். மனத்துக்கினியான் ரமயதி இதி ராமஹா, எவன் மனசுக்கு இனிமையா இருக்கானோ அவன் தான் ராமன். அப்போ இவனை சொல்றச்சே சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். எதனால மனத்துக்கினியான் என்றால் கோபத்தாலே ராவணனை அழித்தவன், அதனால் மனத்துக்கினியான். கோபமும் இனிமையும் ஒரு காலத்திலையும் ஒன்னா போகவே போகாது. அப்படி இருக்கிறச்சே ராமன் ராவணனை அழித்தான், கோபப்பட்டான், கோபத்தாலே அழித்தான். அப்படி அழித்தவன் எப்படி இனிமையானவனாக இருக்க முடியும் என்று சொன்னால் இந்த ராமன் ராவணனை தனக்காக அழித்தான், தனக்காகவ சினம் கொண்டானா? இல்லை. யாருக்காகன்னா ராவணன் ராமன் மீது அவ்வளவு அடி அடிக்கிறான், அவன் பொறுத்துன்றிருந்தான் பெருமான். ஆனால் அவனுடைய அடியவனான ஹனுமன் மீது ராவணன் அடித்த பிற்பாடு அவன் மீது பாணம் பட்டது. அடுத்த நிமிஷம் ராமன் என்னவாயினா கோபேன வசமே இவான். இத்தனை நேரம் கோபம் ராமனுடைய வசத்திலே இருந்தது. அடியவனான ஹனுமனை அடித்த உடனே இவன் கோபத்தின் வசத்துக்கு போய்விட்டான் என்று சொன்னால் தன்னை அடித்தாலும் அந்த எம்பெருமான் பொறுத்து கொண்டிருப்பான், தன் அடியவர்களை அடித்தால் பொறுக்க மாட்டான். அதனால் சினத்திற்கு அடிமையானான் பெருமான், சினத்திற்கு அடிமையானான் என்று காட்டப்படுகிறது. அப்படின்னால் அடியவர்களுக்காக கோபப்பட்டான் என்று சொன்னால் அது ஒன்றோ இனிமை. அதனால் மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் என்று மனத்துக்கினியானை சொல்லி எழுப்புகிறாள். அதற்கு பிற்பாடு இருக்கக்கூடிய பாசுரம், அதாவது புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை என்கிற பாசுரம். இப்பாசுரத்தாலே ராம விருத்தாந்தம் என்ன, கிருஷ்ண விருத்தாந்தம் என்ன, இவை இரண்டையும் சொல்லுகிறாள். இந்த பாசுரத்தை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.